இது வரைக்கும் kollywood talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணை.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
செல்வ செழிப்பும் மேற்கத்திய நாகரிகமும் நிறைந்த மோதிலால் நேருவின் இல்லமான நாற்பத்தி இரண்டு அறைகள் கொண்ட ஆனந்தபவன் மாடியில் விலை உயர்ந்த மேற்கத்திய உடைகள், இறக்குமதி செய்யப்பட்ட மரச் சாமான்கள், இன்னும் பிற ஆடம்பர பொருட்கள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தன. அந்நிய பொருட்களை புறக்கணிக்க காந்தி நாட்டு மக்களுக்கு விடுத்த அறைகூவலை ஒட்டி ஆனந்தபவனில் அரங்கேறிய இந்த காட்சியை சிறு குழந்தையான இந்திரா அறிந்து கொண்ட முதல் அரசியல் நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாத்தா மோதிலால் நேருவின் மடியில் அமர்ந்து கொண்டு அலகாபாத் நீதிமன்ற நடவடிக்கைகளை கவனிக்க முயன்று கொண்டிருந்தார் இந்திரா. அதன் இறுதியில் தாத்தாவுக்கும் தந்தைக்கும் ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பிறகு அதுவே அவருக்கு பழகியும் விட்டது. நாட்டுக்காக ஒரு குடும்பமே சிறைச்சாலைக்கு செல்வது பெருமைதான். ஆனால் சிறுமி இந்திராவின் வாழ்வில் நேரு குடும்பத்தின் சிறைவாசம் ஏற்படுத்திய தாக்கம் மிகவும் அதிகம். அன்பு செலுத்த அருகிலிருந்து கவனித்துக் கொள்ள குடும்பத்தினர் யாரும் இல்லாத சூழல் இந்த சிறுமியின் வாழ்வில் தீராத தனிமையையும் மகிழ்ச்சியின்மையையும் ஏற்படுத்தியது. அதுவே அவரை இறுக்கமானவராக மாற்றிவிட்டது. இந்த தாக்கம் அவருடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தது. இந்திரா ஆக்ஸ்போர்டில் நவீன வரலாறு பயின்ற போது Feroze Gandhi London School of எக்கனாமிக்ஸில் மாணவராக இருந்தார். அதற்கு முன்பே ஒரு இளம் சுதந்திர போராட்ட வீரராகவும் உடல் நலமற்ற கமலா நேருவின் அருகிலிருந்து கவனித்துக் கொண்ட தனக்கு அக்கறையோடு உதவியராகவும் இந்திராவை அறிந்திருந்தார். பிறகு இந்த அறிமுகம் காதலானது. இருபத்தி நான்கு வயது இந்திரா ஃபெரோஸ் காந்தியை திருமணம் செய்ய விரும்புவதாக தன்னுடைய தந்தையிடம் தெரிவித்தார். நவீன சிந்தனை கொண்ட நேரு தனது அன்பு மகள் இன்னும் நிதானமாக தனது துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விரும்பினார். இந்திராவின் உறுதியால் தந்தை இறங்கி வந்தார். ஆனால் நாட்டின் பல இடங்களிலிருந்தும் இந்த காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பு வந்தது. காந்திக்கும் நேருவுக்கும் எதிர்ப்பு கடிதங்கள் குவிந்தன. இந்திரா அசைந்து கொடுக்கவில்லை. இறுதியில் காந்தி தலையிட்டு அனைவரையும் அமைதிப்படுத்தி திருமணம் நடைபெற ஏற்பாடு செய்தார். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் திருமணம் நடந்தது. அடுத்த ஆறே மாதத்தில் இந்திரா காந்தியும் ஃபெரோஸ் காந்தியும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் ஓராண்டு சிறை சென்றனர். இந்தியா விடுதலை அடைந்ததும் பிரதமர் நேருவின் வீட்டு நிர்வாகம், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை மற்றும் உள்நாட்டு மத கலவரத்தில் அகதிகளானவர்களுக்கு காந்தியோடு சேர்ந்து பணியாற்றுதல், தனது தந்தையோடு வெளிநாடுகளுக்கு அரசு துறை பயணங்களை மேற்கொள்ளுதல் ஆகிய முக்கிய பொறுப்புகளை இந்திரா ஏற்க வேண்டியிருந்தது. இது அவருக்கு அரசியல், வெளியுறவு கொள்கை, ராஜதந்திரம் தொடர்பான பயிற்சியாக அமைந்தது. அதீத கடமை உணர்ச்சியோடும் அர்ப்பணிப்போடும் இந்திரா அவற்றில் ஈடுபட்டார். நேரு மரணமடைந்த போது ஆனந்தபவன் தேசத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தது. குடியிருக்க வீடு கூட இல்லாத நிலையில் நேரு இந்திராவை விட்டு சென்றிருந்தார். நேருவின் மரணத்திற்கு பிறகு துயரத்தில் ஆழ்ந்திருந்த இந்திரா அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் காமராஜர், பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஆகியோர்களின் வற்புறுத்தலால் சாஸ்திரி அமைச்சரவையில் செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சரானார் இந்திரா.
பிறகு பொது தேர்தலுக்கு பதிமூன்று மாதங்களே இருந்த நிலையில் சாஸ்திரியின் எதிர்பாராத மரணம் நிகழ்ந்தது. சாஸ்திரியின் மறைவை தொடர்ந்து சில நாட்கள் தற்காலிக பிரதமராக பதவி வகித்தார் குல்சாரிலால் நந்தா. இதற்கிடையில் காமராஜர் பிரதமர் பதவியை ஏற்க மறுத்துவிட்டு இந்திரா காந்தியின் பெயரை முன்மொழிந்தார். மக்கள் செல்வாக்கு நிறைந்த நேருவிற்கு பிறகு நாடு முழுவதும் இந்திராவே எளிய மக்களிடம் பிரபலமாக இருந்தார். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இந்திரா காந்தி இந்தியாவின் முதல் பெண் பிரதமராக ஆனார். பாராளுமன்ற மைய மண்டபத்திலிருந்து பதவியேற்க ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு இந்திரா காந்தி மக்கள் வெள்ளத்தில் மிதந்து செல்ல நெடுநேரமானது. மூன்று ஆண்டுகளில் சீனா, பாகிஸ்தான் என இரண்டு போர்கள், நேரு, சாஸ்திரி என இரு பெரும் தலைவர்களின் மரணம், மழையின்மை, வறட்சி, உணவு பற்றாக்குறை, அந்நிய செலவாணி, கையிருப்பின்மை, உலக சந்தையில் உணவுப் பொருட்களை வாங்க முடியாத சூழல், தானியங்களுக்கு அமெரிக்க பொதுச் சட்டம் என்ற மிகவும் நெருக்கடியான சவால்கள் மிகுந்த சூழ்நிலையிலேயே இந்திரா காந்தி இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்றார். ஒரு சிறந்த அரசியல் திட்டமிடலாளராகவும் சிந்தனையாளராகவும் வலம் வந்தார். அரசியல் அதிகாரத்திற்கான அசாதாரண பற்றை அவர் கொண்டிருந்தார். ஒரு பிரதம மந்திரியாக அவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் பயன்படுத்தி தனது பலத்தையும் அதிகாரத்தையும் வலுப்படுத்தி கொண்டார். அவருக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வலு குறைந்த அமைச்சரவைகளை அமைத்துக் கொண்டதாக குற்றம் சாட்டினார்கள். இந்திய தேசிய காங்கிரஸில் இருந்த பலம் மிக்க முதிர்ந்த தலைவர்களை ஓரம் கட்டினார். இதன் ஒரு அங்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் குடியரசுத் தலைவர் நியமனத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை தொடர்ந்து ஆளும் கட்சியாக இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் பிளவுபட்டது. இந்திரா காங்கிரஸ் என்றழைக்கப்பட்ட இவருடைய தலைமை அமைந்த பிறகு மிகுந்த பலத்துடன் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் அவருடைய கட்சி மீண்டும் ஆட்சியை பிடித்தது. அந்த சமயத்தில் மேற்கு கிழக்கு பாகிஸ்தான்களுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையை கிழக்கு பாகிஸ்தானின் தனிநாட்டு கோரிக்கைக்கு ஆதரவாக பாகிஸ்தானுடன் போரை தொடங்கி கிழக்கு பாகிஸ்தானுக்குள் படைகளை அனுப்பினார். இந்த வெற்றிகரமான நடவடிக்கையால் கிழக்கு பாகிஸ்தான் பாகிஸ்தானிடமிருந்து பிரிந்து வங்காளதேசம் என்ற தனி நாடாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவசர நிலையை அறிவித்த இந்திரா காந்தி அரசியல் சட்டத்தின் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாவது விதியை பயன்படுத்தி தனக்கான அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டதன் மூலம் எதிர்க்கட்சிகளை ஒடுக்க முயன்றார் என்று குற்றம் சாட்டப்பட்டார். பத்தொன்பது மாதங்கள் நீடித்த இந்த நெருக்கடி நிலைமை இந்திரா காந்தியின் செல்வாக்கை பெருமளவு பாதித்தது. செய்தி நிறுவனங்களுக்கு தடை விதித்ததோடு தேசிய பாதுகாப்பு என்ற பெயரில் அரசியல் சாசனம் அளிக்கும் உரிமைகளை மறுத்தார். நெருக்கடி நிலைக்கு சற்று முன்னரும் அதற்கு பின்பும் நிலவிய எதிர்ப்புகள் நிறைந்த அரசியல் சூழலில் இந்திராவின் ஆலோசகர் என்ற பெயரில் சஞ்சய் காந்தியின் முக்கியத்துவம் அதிகரித்திருந்தது. சஞ்சய் காந்தி எந்த அலுவல் பொறுப்பும் வகித்ததில்லை, எந்த பதவிக்கும் தேர்வாகவில்லை. ஆயினும் முன்னாள் பச்சுருவியலாளர்கள் கட்சியை விட்டு விலகிய போதும் இந்திராவிடமும் அரசாங்கத்திடமும் சஞ்சயின் செல்வாக்கு பன்மடங்கு அதிகரித்தது. நெருக்கடி நிலை அமலில் இருந்தபோது சஞ்சய் தனது அதிகார ஆற்றலை பெருக்கிக் கொண்டார் என்பது தெளிவு.
இவர் எந்த ஒரு அலுவல் பொறுப்பும் வகித்ததில்லை என்றாலும் தான் புதிதாக பெற்ற செல்வாக்கை அமைச்சர்களிடமும் உயர்மட்ட அரசு அலுவலர்களிடமும் காவல்துறை அதிகாரிகளிடமும் பயன்படுத்த தொடங்கினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பல அமைச்சர்களும் அலுவலர்களும் பதவியை துறந்தபோது அவர்கள் பணிக்கு புதியவர்களை சஞ்சய் நியமித்ததாக கூறப்படுகிறது. தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சரகத்தின் செயல்பாடுகளில் சஞ்சய் தலையிட்டு அமைச்சருக்கு ஆணைகள் வழங்கிய போது பின்னாளில் பிரதமரான இந்தர்குமார் குஜ்ரால் தனது அமைச்சர் பணியை துறந்தது பிரபலமான எடுத்துக்காட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சஞ்சய் காந்தி நகரத்தை சுத்தப்படுத்தும் முயற்சிக்காக சேரிகளை அகற்ற களைப்பட்டார். இதனால் சேரிகளில் வாழ்ந்து வந்தோர் தலைநகரத்தை விட்டு வெளியேற நேர்ந்தது. இதனால் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர நேர்ந்தது. குறைந்தது பனிரெண்டு நபர்களாவது இறந்திருக்கலாம் எனவும் பதிவாகியுள்ளது. இது எதிர்கட்சியினருக்கோ ஒரு உரைக்கல்லானது. மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்த பரவலான குடும்ப கட்டுப்பாடு திட்டம் ஒன்றை சஞ்சய் வெளிப்படையாக துவங்கி வைத்தார். அதிகாரப்பூர்வமாக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட குழந்தைகளை கொண்ட ஆண்கள் கருத்தடை செய்து கொள்ள வேண்டும் என்றிருந்த போதும் திருமணமாகாத பல இளைஞர்கள், அரசியல் எதிரிகள் மற்றும் அறியாமையில் இருந்த ஏழை ஆண்களுக்கும் கருத்தடை செய்ததாக செய்திகள் குறிப்பிட்டன. இந்தியாவில் மக்கள் இன்றும் இந்த நிகழ்ச்சிகளை நினைவில் வைத்துக் கொண்டு விமர்சித்து வருகிறார்கள். இந்த அனைத்து காரணங்களும் இந்திராவின் தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. தனது சொந்த தொகுதியிலேயே தோல்வியடைந்தார் இந்திரா காந்தி. இந்த சமயத்தில் சஞ்சய் காந்தி தானே செலுத்திய விமானத்தில் விழுந்து நொறுங்கியதில் காலமானார். சீக்கிய தீவிரவாதம் வளர்ந்து வந்தது. சமயம் மற்றும் தீவிரவாத தலைவராக இருந்த ஜர்னைல் சிங் பிந்த்ரேவாலையின் அதிகரித்து வந்த செல்வாக்கு இந்திய ஒருமைப்பாட்டுக்கு சவாலாக அமையும் என இந்திய தலைவர்கள் அஞ்சினார்கள். இந்திரா படையை அனுப்பி தீவிரவாதிகளை ஒடுக்க எண்ணினார். சீக்கியர்களின் புனித கோவிலான பொற்கோவிலுக்குள் ஆயுதங்களுடன் ஒளிந்திருப்பதாக கருதப்பட்ட தீவிரவாதிகளையும் அவர்களின் தலைவரையும் பிடிக்க இராணுவம் பொற்கோவிலுக்குள் செல்ல அனுமதி வழங்கினார். தொடர்ந்து இடம்பெற்ற படை நடவடிக்கைகள் இந்திராவை சீக்கியர்களின் கோபத்துக்கு ஆளாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் சாலையில் அயர்லாந்து நாட்டு தொலைக்காட்சிக்காக ஆவணப்படம் எடுத்துக்கொண்டிருந்த பிரிட்டானிய நடிகர் பீட்டர் உஸ்தினோவிற்கு பேட்டியளிப்பதற்காக இந்திரா காந்தி புதுடெல்லியில் உள்ள அவரது வீட்டு தோட்டத்திலிருந்து அடுத்து அமைந்துள்ள அக்பர் வீதியில் உள்ள அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அங்கிருந்த சிறு வாயிலை அவர் கடக்கும்போது அந்த வாயிலை காத்து நின்ற அவரது பாதுகாவலர்கள் சத்வந்த் சிங், பீன் சிங் இருவரும் அவரை சுடத் தொடங்கினார்கள். பீன் சிங் இந்திரா காந்தியின் அடிவயிற்றில் மூன்று முறையும், கீழே விழுந்துவிட்ட இந்திரா காந்தியை சத்வந்த் சிங் இயந்திர துப்பாக்கியால் முப்பது முறையும் சுட்டார். இதன் பிறகு அடுத்த ஆறு நிமிடங்களில் இந்திய திபெத் எல்லை காவல் படையைச் சேர்ந்த ஜான்வால், ராம்சரண் என்ற வீரர்கள் பீன் சிங்கை சுட்டுக் கொன்றனர். சத்வந்த் சிங் இந்திரா காந்தியின் மற்ற காவலர்களால் பலத்த காயங்களுடன் சிறைப்பிடிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சத்வந்த் சிங்கும் உடன் குற்றவாளியான பெகர் சிங்கும் தூக்கிலிடப்பட்டனர். இந்திரா காந்தியை கொலை செய்தவர்களில் ஒருவரான பீன் சிங் இந்திரா காந்திக்கு பிரியமான காவலர்களில் ஒருவர். பீன் சிங்கை இந்திரா காந்திக்கு பத்து ஆண்டுகளாக தெரியும்.
மற்றொரு கொலையாளியான சத்வந்த் சிங் கொலை நிகழ்வின் போது இருபத்தி ரெண்டு வயது இளைஞர். ஐந்து மாதங்களுக்கு முன்புதான் இந்திராகாந்தியின் பாதுகாவலராக பணியில் சேர்ந்தார். இந்திரா காந்தி சுடப்பட்டு பத்து மணி நேரம் கழித்துதான் தூர்தர்ஷன் மாலை செய்தியில் அவர் இறந்த செய்தி அறிவிக்கப்பட்டது. ஆணாதிக்க மனப்பான்மை கொண்ட இந்திய சமுதாயத்தில் ஒரு பெண்ணிடம் எதிர்பார்க்கப்படும் தன்மைகளுக்கு மாறாக வலுவான அதிகார பலத்துடன் மிக உயர்ந்த பதவியில் இருந்து நாட்டை வழிநடத்தியவர். வங்கிகளை தேசியமயமாக்கியது, மன்னர் மானியத்தை ஒழித்தது, உணவுக்கு அமெரிக்காவை சார்ந்திருந்த பசியும் பஞ்சமுமான ஒரு தேசத்தை பசுமை புரட்சியின் மூலம் உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய செய்தது, துணிச்சலோடும் ராஜதந்திரத்தோடும் பாகிஸ்தானில் இருந்து வங்காள தேசத்தை பிரித்து தனி நாடாக்கியது, வல்லரசுகளின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு அணுகுண்டு சோதனை நிகழ்த்தியது, நேருவின் தொடர்ச்சியாக விஞ்ஞான அறிவியல் தொழில்நுட்பத்துறையை வளர்த்தெடுத்தது என்று பல சாதனைகளுக்கு சொந்தக்காரரான இந்திரா காந்தி தனது பாதுகாவலர்களாலேயே கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார்.